நான் சிக்கன் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதில் தயிர் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மேரினேட் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், பேசில் லீவ்ஸ் அரை டீஸ்பூன். இது நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது இந்த ரெசிபி சில்ட்ரன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காரம் கம்மியாகவும் இருக்கும், மசாலா அதிகமாக இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோடு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஒரு கார்ன்ஃப்ளவர் இல்லை மைதா ஏதாவது ஒன்று சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதில் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கன் பீஸாக ஒன்று ஒன்றா நம்ம போட வேண்டியதான். இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போடும், தனித்தனியாக போடலாம், இல்லைன்னா ஒட்டிக்கும். நம்ம இப்போ தனி ஒன்று ஒன்றா போட்டுட்டு இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்று திருப்பி போட்டு நம்ம குக் ஆனதுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதான். நம்ம இந்த ஆயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துட வேண்டியதான். இது நல்லா குக் ஆகிருக்கும். குக் ஆனதை இப்போ எடுத்துடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இதில் நறுக்கி பொடியை நறுக்கின பூண்டு சேர்த்து இதையும் நம்ம வணக்கிக்கலாம். அதாவது கோல்டன் கலரில் இருக்கணும், ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது, குக்காகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோடு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன் காரத்திற்கு. சிறிதளவு குடமிளகா சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக குக் ஆனால் போதும், ரொம்ப ஓவர் குக் ஆக வேண்டாம் குடமிளகா. டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெப்பர் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு. இதை ஒரு இதை ஒரு லைட்டாக வணக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன் குக் ஆனதுனால நம்ம ரொம்ப இது பண்ண தேவையில்லை. ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். அவ்வளோதான், நம்ம பட்டர் கார்லிக் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். பை.